New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் இன்னைக்கு விமர்சன விவாதம் பகுதியில் பார்க்க இருக்கிற படம்
தண்டகாரண்யம்.
தண்டகாரண்யம்.
ம்.
காருண்யமா காரண்யம், தண்டகாரண்யம் ஒரு பகுதியோட பேருன்னு நினைக்கிறேன்.
காரண்யம். தண்டகாரண்யம். காட்டோட பேராம்.
காட்டோட பேரா?
ம். அவன் சொல்லுவான், இந்த காடு தண்டகாரண்யம் காடு அப்படின்னு.
ஆமாம், தண்டகாரண்யம் காடு. அந்த காட்டில் வாழ்கிற மலைவாழ் மக்கள் அவங்க வந்து பல்வேறு இன்னல்களுக்கு இடையே எப்படியாவது ஒரு அரசு அங்கீகாரம் ஒருத்தர் கிடச்சிடாதா அப்படின்ட்டு kalaiyarasan நம்ம அட்டகத்தி தினேஷோட சகோதரர் தம்பி, அவருக்கு கலையரசனுக்கு வந்து அட்டகத்தி தினேஷ் வந்து அந்த காட்டையே கட்டி ஆள்ற ஒரு ஆளுமையாக இருக்கார்.
ம். கிடைக்காதா? ம். ம். தினேஷ். ம். ம். ஆமா.
பழைய மலைவாழ் மக்களில் அவங்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கார்.
ஆமா. அவங்களும் ஒரு தலைவனா இருக்காரு.
ஏதாவது ஒன்றுன்னா பஞ்சாயத்துனா போகிறாரு வராரு, வன அதிகாரிகள்கிட்ட வம்புன்னு வழக்குன்னா போகிறாரு.
போறாரு. போலீஸு, வன அதிகாரி எதுவா இருந்தாலும் பார்க்குறாரு. ஆ.
சொல்லி பொறுக்க போனால் கூட தான் நம்ம வன அதிகாரிகள் சுருக்குன்னு பேசுவாங்களே, எல்லாத்தையும் பண்ணுவாங்க.
ஆமாமாமாமா.
எவனாவது பெரிய கார்பரேட்டுக்காரன் வந்தால் கரப்ட் ஆகி மொத்த காட்டையும் விற்றுட்டு வந்துடுவாங்க.
வித்துட்டு வந்துருவாங்க.
இதுதான், இதை தான் தட்டி கேட்குறாங்க படத்துலையும்.
ஆமாமாமா.
இப்படி ஒரு வன அதிகாரிக்கிட்ட கீழே வேலை பார்க்குறாரு நம்ம
kalaiyarasan.
kalaiyarasan.
ம்.
அந்த ஊரில் ஒரு ஜமீன் மாதிரி ஒரு பண்ணையார் மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் முத்துக்குமார் வில்லனாவாக தான் வருவார்.
ம். ஆமா. வில்லனா தான் வருவாரு. சந்தனம் பொட்டுலாம் வச்சுக்கின்னு.
பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இந்த மலைவாழ் மக்களை வாழ விடாமல் இந்த காட்டு இலாக்கா அதிகாரிகளோடு சேர்ந்து சதி பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் அரசல் புரசலாக நம்ம ஆள் கலையரசனுக்கு தெரிய வருது. ஏன்னா இவனை விட்டா ஆளே கிடையாது. அங்கே யானையை திரும்பி போன்னு கொல்லிக்கட்டையை கொளுத்தி காமிக்கிறதுக்கும் புளியை விரட்டுறதுக்கும் மற்ற வீரர்கள்லாம் கொஞ்சம் சுமாரான வீரர்கள், இவன் தான் சூப்பரானவர்.
ம். ம். ஆமா. ஆமா. இவரு சுறுசுறுப்பானவரு.
ஓகேவா?
ம்.
இப்போது எப்படியாவது இந்த வேலையை பர்மனெண்ட் ஆகிடும்னு 7 வருஷமாக டெம்பரவரி வேலையிலே இருக்கிறாப்புல காட்டிலாக்கா அதிகாரிக்கு கீழே.
இருக்காரு. ஆ. ம். ம்.
ஆனால் அந்த காட்டிலாக்காக்காரியோ ஜாதி வன்மம் பிடிச்சவர், இவரை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ஆமா.
இந்த நேரத்தில் இவங்க அண்ணங்கிட்ட சில தகவல் போயிடுது.
ஆமா.
ஏய் ஜாதியை சொல்லியா பண்ணுற அப்படின்னு அண்ணங்காரன் அடிக்கிறதுக்கு வர்றாரு.
அடிக்க வர்றாரு. அப்ப 2 பேருக்குள்ள
அப்புறம் 2 பேருக்குள்ளார இதுவாகுது. இனி நீ இங்கே இருந்தால் தானே இதெல்லாம் பண்ணுவோன்னு வேலையை விட்டு தூக்கிடுறாப்புல.
தூக்குறாரு.
அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு என்னடா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், நம்ம காதல் ஒரு காதல் ஒன்று போயிட்டு இருக்குது இவங்களுக்குள்ளார சைடில் அப்படின்னா ஒருத்தர் வந்து உனக்கெல்லாம் வந்து இந்த இடம் ஒத்து வராது, நீ இந்திய மிலிட்ரியில் இருக்க வேண்டியவன், வா உன்னை சேர்த்து விட்றேன், ஒரு 5 லட்சம் பணத்தை மட்டும் எடுத்துட்டு வா அப்படின்றாப்புல.
ம். ஓ, சைட்ல. ஆமாமா. ம். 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 ம்.
எப்படியா மலைவாழ் மக்கள் சொத்தை விற்று கொடுப்பாங்க, கொடுக்குறாங்க.
ம். ம்.
5 லட்சம் பணத்தோட போகிறாப்புல.
போறாரு.
மிலிட்ரி கேம்ப்பு
ம்.
பெண்டை நிமித்துடுறாங்க.
ஆமா. அது முதல்ல என்ன எப்படி சேர்க்குறாங்கன்னா, நீங்கலாம் வந்து டெரரிஸ்ட்.
அது
நீங்க வந்து நக்சலைட்.
டெரரிஸ்ட் நக்சலைட். அங்கே போன பிறகு தான் தெரியுது 5 லட்சம் பணத்தையும் வாங்கிட்டு உங்களுக்கு நக்சலைட்டுங்கிற முத்திரையை குத்தி அந்த கேம்பில் உள்ள தூக்கி போட்டு நக்சலைட்னு ஒத்துக்கிட்டா தான் மிலிட்ரியில் வேலை கிடைக்கும்,
ஆமா. வாங்கிட்டு குத்தி, அதுவும் ஒரு கதை சொல்றாங்க. நீங்க வந்து ஒத்துக்கிட்டா தான் மிலிட்டரியில கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கும். அது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க ஒரு பீரியட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
ஆ. ம். ஆமா.
அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க ஆட்சியாளர்களோட சிலர் கை கோத்துக்கிட்டு சில அதிகாரிகள்.
சேர்ந்த அதிகாரிகளா?
ஓகேவா?
ம்.
இப்போ இவனுங்க அந்த மிலிட்ரி கேம்பில் பெண்டை நிமித்துறாங்க.
ம்.
அதுவும் பாலசரவன்லாம் படாத பாடுபடுறாரு இவருடைய நண்பரா.
வர்றாரு. ம்.
இன்னொரு பக்கம் சபீர், டான்சிங் ரோஸ் சபீர், நம்ம சார்பட்டா பரம்பரை டான்சிங் ரோஸ், ரஞ்சித் படம் இல்லையா, அவர் இல்லாமல் எப்படி?
ம். ஆமா, ஆமா. ஆமாமா. ஆமாமா. ஆமா.
அப்போது பார்க்குறாங்க, மோதிக்கிறாங்க.
சபீரும் kalaiyarasan உம் அப்படி மோதிக்கிறாங்க.
காட்டா அவன் ஒரு வந்து நார்த் இந்தியாக்காரன், இவர் தமிழ்நாட்டுக்காரரு.
திடீர்னு ஆ தமிழ்நாட்டுக்காரரு.
எங்கள் ஊரில் வந்து உன் மொழியை பேசாதங்கிறப்பல அடிச்சுக்கிறாங்க.
அடிச்சுறான்.
அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் நெருக்கமாயிடுறாங்க.
என்னய்யா சம்மந்தம் இருக்கு?
சரி, அடிக்கிற கை தான் அணைக்கும். அது ஹீரோயினுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நண்பர்களுக்குள்ளாரையும் பொருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆமா, ஆமாமா.
ஸோ இது பண்ணுறாங்க.
ம்.
இப்போ சபீர் உட்பட ஒரு 25 பேர், அதுவும் சபீர் வந்து இவரோட முயற்சியில் அவர் ஜெயிக்கிறாரு, ரன்னிங் ரேஸு அதில் ஜெயிச்சிடுறாரு.
ஜெயிக்கிறாரு. ம். ம்.
அவரெல்லாம் அழைச்சிட்டு போகிறாங்க செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் மிலிட்ரியில் அவங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறோன்னு.
ம். கேட்க போறாங்க.
போகிற வழியில் ஒரு அமைச்சரோட அயோக்கியத்தனத்தால் அந்த 25 பேரும் கொல்லப்படுறாங்க.
ம். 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 கொல்ல போறாங்க.
என்னடான்னா நக்சலைட்டுகள் அமைச்சரை தாக்க வந்ததாகவும் அதிரடிப்படை இவங்களை போட்டு தள்ளினதாகவும் பில்டப் பண்ணி நியூஸ் பண்ணிட்டாங்க.
வந்தாங்க. அப்படின்னு ஒரு பில்டப் பண்ணி ஒரு மீடியாவ கவர் பண்றதுக்காக பண்ணிட்டாங்க. ம்.
நியூஸ் வந்து அப்படி இப்படி எப்படியோ ஒரு பழைய பேப்பரில் ஒரு 10 நாள் கழித்து இவன் கை கிடைக்குது, kalaiyarasan கைக்கு.
ம். கை கிடைக்குது. ம்.
பொங்கி எழுதுறாரு.
ம்.
அடுத்த ரவுண்டு அடுத்த பட்டாலியன் இவங்க செலக்ட் ஆகி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அடி வாங்கி சாவுறாரு.
சரி ஏதாவது பண்ணுவாரா? அட்லீஸ்ட் அவன் ஜெயிப்பாரான்னு பார்த்தா ஒண்ணும் பண்ணல. சாவுறாரு.
அதுதான் thandakaaranyam.
ஆமா.
அங்கே அதே மாதிரி நம்ம அட்டகத்தி தினேஷை கட்டி வச்சு உரிக்கிறாரு முத்துக்குமார்.
ம். ம். முத்துக்குமார்.
அண்ணன் தம்பி 2 பேரில் யார் பொழைச்சா யார் போனா, இப்படி தான் மலைவாழ் மக்களோட வாழ்க்கை இருக்கா?
ம். ம்.
நக்சலைட்டுன்னு மாற்றி அழைச்சிட்டு போவாங்க. எவ்வளவோ நக்சலைட்டுகளை வந்து திருத்தி இருக்குது இந்திய அரசாங்கம்.
ஆமாமா. திருத்தி இருக்காங்க. ஆமாமா. ம்.
அப்படிங்கிறப்போ இந்த படம் கொஞ்சம் இந்திய அரசாங்கத்துக்கே எதிராக, இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் ஜாதி அரசியல் பேசிகிட்டு இருந்த பாரஞ்சித்தோடைய நீலம் ப்ரொடக்ஷன்ஸு இப்போ இந்திய அரசாங்கத்தையே எதிர்க்க துணிந்திருக்கா அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டுச்சு.
ஆமா. பாரஞ்சித்து. ஆ. எதிர்த்து ஆமாமா. ஆ. இல்ல இந்த தப்பு நடந்தது. இது ஒரு உண்ம கதை தான்.
இது உண்மை சம்பவங்க.
ஆ.
ஆனால் அதை இவ்வளோ டீட்டெயிலாக வந்து எப்படி சென்சாரில்
இல்ல சார் சொல்லி அதுக்கப்புறம் நீங்க எங்கள படம் பார்க்க விடாம வெறுப்பேத்திட்டீங்க. அதுதான். நீங்க கமர்ஷியலா சொல்லியிருக்கலாம்.
இல்லை நம் பண்ணியிருந்திருக்கோம்.
வேற அழகா பண்ணியிருக்கலாம். அது ம்.
ஓப்பனிங் சீன் அவ்வளோ மிரட்டலாக இருக்குது. அதுவும் நம்ம கணேஷ் ரங்கன் வந்து இந்த மிலிட்ரி ஆஃபீஸராக வந்து கொடுங்கோல் பண்ணுறதெல்லாம், அது மாதிரி சபீரும் இவரும் மோதிக்கிறதுலாம் நல்லா இருந்தது.
ம். ஆமாமா. ஆமாமா.
அதை கொண்டு போய் முடிக்கிற விதத்தில் ஏதோ ஒரு குளறுபடி.
நல்லா இருந்தது. ம்.
இந்த அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை வந்து இது வந்து மக்களை ரீச் ஆகணும், நல்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும், ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் படம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற.
ஆ. கண்டிப்பா வேற மாரி இருக்கும்.
வன்மத்தோடு நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த மாதிரி தான் போகும்.
ஆ. இப்போ ஒருத்தர் பட்டைய போடுறா, ஒரு கொட்டைய போடுறா. அவன ஒரு மாரி தேவையில்ல. அவன மனுஷனா காட்டுங்களேன்.
அவனை மனுஷனா காட்டுங்க, பண்ணையார் எல்லாருமே பட்டை போட்டு தான் இருக்கணும்னு என்ன நியதி இருக்குது, ஜமீன்தார் எல்லாருமே.
ஆ. <laughs>
இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சாதி வன்மத்தை, ஏன்னா இந்த படத்தை வந்து பார்க்குறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சாதியினர் மட்டும் கிடையாது, அனைத்து சாதியினரும் பார்க்கறதுக்கு தான் நீங்கள் படம் எடுக்கிறீங்க.
ம். ஆமா.
எத்தனை நாள் தான் உங்களை மனுஷன் நம்பின ரஞ்சித் படம்னா அப்படி தான் இருக்கும் போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா
இங்க பாருங்க இந்த படத்துல காதல் செத்து போச்சு, kalaiyarasan செத்து போறான். ஏன் kalaiyarasan தப்பிச்சு விட்டு கடைசியில கிளைமாக்ஸ்ல அவன் பேசியிருக்கலாமே.
அவன் பேசியிருக்கலாமே.
இப்ப நீ நீங்க வேணும்னே வந்து என்னன்னா, இந்த தீவிரவாதிகள்லாம் வந்து இப்படிதான் வளர்றாங்கன்னு கடைசி அட்டகத்தி தினேஷ தீவிரவாதியா காட்டுறீங்க.
இதுதான் கொடுமையாக இருக்குது.
உங்களுடைய நிலைமை அதுதான் பாருங்க.
kalaiyarasan உண்மையாக அருமையாக நடிச்சிருக்கிறாரு இந்த படத்தில்.
ம். ம். ம்.
கலையரசனோட பாலசரவணன், தினேஷ் வேற லெவலு, சபீர் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ம். ம். நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க.
முத்துக்குமார், riythvika, வின்ச்சுன்னு ஒருத்தர், ஒரு நாயகி, எல்லாருமே சிறப்பாக இருக்காங்க.
ம். ம். ம்.
riythvika வந்து அட்டகத்தி தினேஷ் ஜோடினா அந்த வின்ச்சு தான் நம்ம கலையரசனுக்கு ஜோடி லவ்வராக வராங்க.
ஆமா. ம். ஆமா.
அவங்களுக்குள்ளாரே அவங்க பொண்ணு கொடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்புறம் என்ன சாதி புரட்சி?
என்ன ஜாதி பிரச்சனை?
மலைவாழ் மக்களை எடுத்திருக்கீங்க. இவ்வளோ நாளும் ஒடுக்கப்பட்ட இனம்னு எஸ்சிக்காக படம் எடுப்பீங்க, இப்போ எஸ்டிக்காக எடுத்திருக்கீங்க மலைவாழ் மக்களுக்கு.
ம். ம். ம்.
அந்த விதத்தில் உங்களை பாராட்டுறோம்.
ம்.
உண்மையாகவே இந்த படத்தை வந்து இயக்குனர் athiyan athirai ரொம்ப பொருட்செலவில் ரொம்ப ஒரு வித்தியாசமாக காட்டணும்னு எடுத்திருக்கிறாரு.
ம்.
அந்த வித்தியாசம்
அவர் இரண்டாம் உலகப் போர் முதல் குண்டு அவர் தான் பண்ணாரு.
அவர் தான் பண்ணார், சொதப்பியிருப்பார்.
அதுலேயும் கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் சொதப்பிருப்பாரு.
இதுலேயும் அதே அந்த விஷயம் உண்மையாக அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து, ரஞ்சித் நீங்கள் ஒரு பெரிய இயக்குனர் அப்படிங்கிறப்ப நீங்கள் சில விஷயங்களை தட்டி கொட்டி சீராட்டி, ஏன்னா ப்ரொடியூசர் உங்களை நம்பி இன்னும் ரெண்டு ப்ரொடியூசர் இதில் இணைஞ்சிருக்காங்க.
இதுலேயும் நல்லா சொதப்பிட்டாரு. ம். ம். இணைஞ்சிருப்பாங்க.
அப்போ இணைஞ்சிருக்காங்க.
ஏன்னா அவங்க பாவம் காசு போட்டவங்க இவங்களை நம்பி காசு எடுக்க முடியல பாருங்க.
இப்போ லேனன் tech production S Sai Devanand, S Sai Venkateswaran அவங்க தான் நீலம் ப்ரொடக்ஷன்ஸோட இணைஞ்சிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்போ நீங்கள் கேட்கணும், பேசணும்.
ம்.
வெறும் ஜாதி வன்மம் மட்டும் கூடாதுங்க, நல்ல படம் தரணும், நல்ல வசூல் தரணுங்கிற எண்ணமும் உங்களுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
ம். ஆ. கண்டிப்பா. ம்.
உண்மையாக இந்த படத்தில் ஒளிப்பதிவு, இயக்கம் எல்லாமே, அதாவது இசை எல்லாமே சிறப்பாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது. இசை ஒளிப்பதிவு மியூசிக் சூப்பரா இருந்தது. ம்.
ஆனால் கதை போன விதம் கொஞ்சம் தண்டமாகவும் காருண்யம் இல்லாமலும் இருந்தது பிற சமூகத்தினர் மீது.
ரொம்ப லேகா போச்சு. ம். ஆ. சூப்பர்.
அதுதான் அதை வந்து கொஞ்சம் கவனிச்சிருந்தீங்கன்னா உண்மையாக thandakaaranyam அந்த ஒரு தரமான காரியமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறோம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.